ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் தேவராஜனாகிய இந்திரன் தாமே மறைத்து வைத்திருக்கும் கர்ணனின் கவசமும் குண்டலமும் இருக்கின்றன. இந்த இடத்தைப் பற்றி தெரிந்து கொண்டால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் இன்று கலியுகத்திலும் இந்த இடத்தைப் பற்றி யாருக்கும் தெரியாது. ஆம், சூரியபுத்திரன் தான தர்மத்தின் மகத்தான யோதனான கர்ணனின் கவசமும் குண்டலமும் இங்கேதான் வைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மர்மமான விஷயத்தை இப்போது விவரிக்கிறோம். மறுபக்கத்தில் ஞானம் பேசுவோம். வீடியோவை முன்னேறுவதற்கு முன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானையும் கட்டாயம் அழுத்துங்கள். இதனால் இது போன்ற சுவாரஸ்யமான மர்மமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தர்மமும் அதர்மமும் மோதிய மகாபாரத போர். அந்த போரில் சில மாபெரும் வீரர்கள் இருந்தனர். அவர்கள் தனியொருவராகவே பாண்டவர்களை வெல்லும் ஆற்றல் படைத்தவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் யோதர்களில் ஒருவர் சூரியனின் மகனான கர்ணன். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணரின் திவ்ய லீலைகளால் பாண்டவர்கள் மகாபாரத போரில் தோற்கடிக்கப்படவில்லை. தனக்கு நடந்த அநீதியால் கர்ணன் கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து போரிட்டார். அதற்காகவும் அவர் எல்லோராலும் மர்ச்சி உணர்வுடன் பார்க்கப்படுகிறார். நாம் அனைவரும் அறிவோம், கர்ணன் பிறந்ததே திவ்ய கவசமும் குண்டலமும் அணிந்த நிலையில்தான். இந்த கவசமும் குண்டலமும் அவ்வளவு சக்தி வாய்ந்தவை. எந்த ஆயுதமும் அவற்றை துளைக்க முடியாது. வாஸ்தவத்தில் மகாபாரதத்தில் கௌரவர்களின் பலம் அதிகமாக இருந்தது. ஏனெனில் பீஷ்ம பிதாமகர், துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமா போன்ற மகா யோதர்கள் கௌரவர்கள் பக்கம் இருந்தனர். இன்றைய காலத்தில் நாம் யோசிப்பது, கர்ணனின் கவசமும் குண்டலமும் இப்போது எங்கே இருக்கின்றன? ஆனால் அதற்கு முன் ஒரு கோத்தியம். அந்த கவச குண்டலங்கள் ஏன் அவ்வளவு சக்தி வாய்ந்தவையாக இருந்தன? அவை எந்த உலோகத்தாலானவை? அதில் என்ன சக்தி பொதிந்திருந்தது? மகாபாரதத்தில் ஆதி பர்வம் பத்து முதல் பன்னிரண்டு அத்தியாயங்கள் ஒரு கதை வருகிறது. அதன் மூலம் கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலங்களுடன் பிறந்ததற்கான காரணம் தெரிய வருகிறது. உண்மையில் இந்த கவசமும் குண்டலமும் அமிர்தத்தால் உருவானவை. அவை அவ்வளவு சக்தி வாய்ந்தவை. ஸ்ரீகிருஷ்ணரின் சுதர்சன சக்கரமோ சிவபெருமானின் திரிசூலமோ கூட அவற்றை அழிக்க முடியாது. உதாரணமாக சொல்கிறேன், கடலில் அமிர்தம் கடையப்பட்ட போது ராகு அமிர்தத்தை பருகினான். உடனே கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தால் அவனது உடலை இரண்டாக வெட்டினார். ஆனால் அமிர்தம் பட்டதால் அவன் இறக்கவில்லை. இரண்டு பகுதிகளாகப் பிரிந்து ராகுவும் கேதுவும் ஆனான். அந்த அமிர்தத்தில் இருந்து உருவானவைதான் கர்ணனின் கவச குண்டலங்கள் என்று சொல்லப்படுகிறது. வேதவியாச மகாபாரதத்தில் பல இடங்களில் கர்ணன் இளமையான யோதனாக விவரிக்கப்படுகிறார். இதற்கு பின்னால் ஒரு ஆழமான அறிவியல் இருக்கிறது. அந்த குண்டலங்கள் கர்ணனுக்கு எப்போதும் இளமை திறனை அளித்தன.
அவர் எப்போதும் உற்சாகமாகவும் வேகமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தார். கவசம் ஊடுருவ முடியாதது. அதனால் மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர போரில் கர்ணனை எப்போதும் இளைஞனாகவே சித்தரிக்கிறார். வியாசர் இளமையையும் பாதுகாப்பையும் ஒரே நேரத்தில் அளித்தவை அந்த கவச குண்டலங்கள். இப்போது முக்கிய கேள்வி, தற்போது அந்த கவச குண்டலங்கள் எங்கே உள்ளன? போர் தொடங்குவதற்கு முன் தேவராஜா இந்திரன் பிராமணன் வேடமிட்டு கர்ணன் சூரிய பூஜை செய்யும் போது தானம் கேட்டார். கர்ணனும் தன் கவச குண்டலங்களை தானம் செய்துவிட்டு அதற்கு பதிலாக இந்திரனிடமிருந்து வாசவி சக்தி ஆயுதத்தை பெற்றார். இந்திரன் அந்த கவச குண்டலங்களை எடுத்துக்கொண்டு சொர்க்கத்திற்குச் சென்றார். ஆனால் புராணங்களிலும் மகாபாரதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்திரன் ரத்தம் சொட்ட சொர்க்கம் நோக்கிச் செல்லும்போது ஆகாசவாணி ஒலித்தது. நீங்கள் மிகப்பெரிய பாவம் செய்துவிட்டீர்கள். இந்த கவச குண்டலங்கள் உங்களிடம் இருக்கும் வரை சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. உடனே இந்திரன் அவற்றை ஓம் பர்வதத்தின் அடிவாரத்தில் மறைத்து வைத்தார். பின்னர் சந்திரன் அவற்றை திருட முயற்சிக்க இந்திரன் மீண்டும் அவற்றை எடுத்து சூரிய தேவனின் உதவியுடன் ஒடிசாவில் உள்ள கொனார்க் சூரிய கோயிலின் அடியில், அதாவது கோயிலின் அடித்தளத்தில் ஒரு ரகசிய அறையில் மறைத்து வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் அந்த கொனார்க் சூரிய மந்திரின் அடியில்தான் கர்ணனின் கவச குண்டலங்கள் இருப்பதாகவும் கலியுகத்தின் இறுதியில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் அவற்றை அணிந்து கொள்வார் என்றும் நம்பப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். தொடர்ந்து பாருங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.